பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அல் ஜம்உ பைன ஸலாத்தைன், இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் சேர்த்து தொழுதல். சரிங்களா? இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் ஜம் சேர்த்து தொழுதல். பாருங்க, அல்லாஹு தஆலா ஒரு நாளைக்கு எத்தனை நேரங்களில் தொழுமாறு நமக்கு கட்டளையிட்டுள்ளான்? எத்தனை நேர தொழுகைகளை நம் மீது கடமையாக்கியுள்ளான்? 5 நேர தொழுகைகள். என்னென்ன? ஃபஜ்ர், துஹர், அஸ்ர், மக்ரிப், இஷா. 5 நேர தொழுகைகளை நம் மீது அல்லாஹு தாலா கடமையாக்கி இருக்கின்றான். அல்லாஹு தாலா ஒவ்வொரு தொழுகைக்கும் நேரத்தை நிர்ணயம் செய்திருக்கின்றான். குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகிறான், இன்ன ஸலாத்த கானத் அலல் முஃமினீன கிதாபம் மவ்கூதா. நிச்சயமாக தொழுகையாகிறது முஃமின்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. சரிங்களா? நேரம் நிர்ணயம் செய்யப்பட்ட கடமையாக இருக்கிறது. குறிப்பிட்ட நேரத்தில் தொழுமாறு அல்லாஹு தாலா நமக்கு கட்டளையிட்டுள்ளான். ஃபஜர் தொழுகை அல் ஃபஜ்ரு சாதிக் உதயமானதிலிருந்து சூரியன் உதயமாகின்ற வரைக்கும் ஃபஜர் தொழுகையினுடைய நேரமாகும். துஹர் தொழுகை நேரம் சூரியன் உச்சி சாய்ந்ததிலிருந்து ஒவ்வொரு பொருளின் நிழல் அதனுடைய நீளத்தின் அளவு வருகின்ற வரைக்கும் துஹர் தொழுகை நேரம் இருக்குது. அந்த துஹர் டைம் முடிஞ்சதிலிருந்து அசருடைய நேரம் அங்கிருந்து ஸ்டார்ட் ஆகி சூரியன் அப்படியே மஞ்சனிக்கின்ற நேரம் வரைக்கும் அசருடைய டைம் இருக்குது. இல்ல, சன்செட்டுக்கு முன்னாலேயே. சரிங்களா? சன் செட் ஆகக்கூடிய சமயம், சூரியன் மறையக்கூடிய சமயம், அல்லது சூரியன் மறைந்ததிலிருந்து மக்ரிப் தொழுகை ஸ்டார்ட் ஆகுது. அதிலிருந்து மேற்கினுடைய சூரியன் மறைந்த அந்த வானம், மேற்கு வானமானது சூரியன் மறைந்த பிறகு செவ்வானமாக காட்சியளிக்கும். அந்த செவ்வானம் மறைகின்ற வரைக்கும் மக்ரிப் டே டைம் இருக்குது. எப்ப செவ்வானம் மறைந்து விட்டதோ அதிலிருந்து இஷா டைம் ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களாமா? இரவினுடைய பகுதி நேரம் வரைக்கும் என்ன செய்யலாம்? இஷா தொழுகையை நாம தொழலாம், அதனுடைய நேரம் இருக்குது. இந்த மாதிரி என்னம்மா என்னம்மா விளங்கல? செவ்மே அதாவது செவ்வானம் மறைந்ததிலிருந்து இரவினுடைய பகுதி நேரம் வரைக்கும் நம்ம என்ன செய்யலாம்? இஷாவை தொழலாம். சரிங்களா? ஃபஜர் நேரம் வரைக்கும் கிடையாதுமா, அதுக்கு முன்னாலே இஷாவுடைய டைம் முடிந்து விட்டோம். நடுப்பகுதி வரைக்கும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். எனவே அன்பு மாணவர்களே, அல்லாஹு தாலா எந்தெந்த நேரங்களில் தொழுகைகளை கடமையாக்கி இருக்கின்றானோ அந்தந்த நேரங்களில் தொழுவது நம் மீது என்னவாகும்? கடமையாகும். சரிங்களா? நேரம் தவறு என்ன செய்யக்கூடாது? தொழக்கூடாது. சரி, இப்ப கேள்வி என்னன்னு சொன்னா, அல்லாஹு தாலா ஒரு முஸ்லீம் நேரம் தவறி தொழுதால் அந்த தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? ஏற்றுக்கொள்ள மாட்டான். நேரம் தவறி ஒரு முஸ்லிம் தொழுதால் அந்த தொழுகை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். தங்கடம் காரணம் இருந்தாலே தவிர, தங்கடம் காரணம் இருந்தாலே தவிர. ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த காரணத்தின் அடிப்படையில நாம வந்து நேரம் தவறி தொழுது விட்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? ஏற்றுக்கொள்வான். இப்ப காரணம் இல்லாமல், எந்த ஒரு தங்கடம் இல்லாமல் நேரம் தவறி தொழுவது கூடாது. சரி, அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் சேர்த்து தொழுவது கூடுமா? ஏன் பேசிக்கிட்டே இருக்கிறீங்கம்மா? பாருங்க, நீங்க பேசுறதுனால என்னாலே நடத்த முடியல தான். கவனிங்க, பாடம் முடிக்கிற வரைக்கும் பேசாதீங்கம்மா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கவனிங்க, ஸ்டார்ட் பண்ணலாமா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். கடைசி வரைக்கும் யாரும் பேசாதீங்கம்மா. ஷைத்தான் தான் பேசுமாறு தூண்டுகிறான், உங்களையும் தூண்டுகிறான், மேல இருக்கக்கூடிய மாணவியர்கள், பெரியவங்க எல்லோரையுமே ஷைத்தான் என்ன செய்யறான்னு சொன்னா, பேசுங்க, அல்லது போனை பாருங்க, பாடத்தை கவனிக்காதீங்க, வசனங்களை செவியேற்காதீங்க என்றெல்லாம் நம்மளை வந்து வழிகெடுக்கிறது யாருமா? ஷைத்தான், இப்லீஸ். அதனால இப்லீஸுடைய வஸ்வசாத், அவனுடைய கைது, அவனுடைய சூழ்ச்சிகளை தெரிந்து கொண்டு முறியடிக்கணும். சரிங்களா? பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். யாரெல்லாம் அமைதியா கவனிக்கிறீங்களோ, இனிமே நாங்க அமைதியா கவனிப்போம்னு முடிவெடுக்கிறீங்களோ, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா உதவி செய்வானாக, அருள் புரிவானாக. கவனிங்கம்மா. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். குறிப்பிடுங்க. மாஷா அல்லாஹ். சரி பாருங்க, ரெண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் சேர்த்து தொழுவது கூடுமா? உதாரணமாக துஹர் தொழுகை அசர் தொழுகையுடன் சேர்த்து தொழுவது, மக்ரிப் தொழுகையை இஷா தொழுகையுடன் சேர்த்து தொழுவது கூடுமா? கேள்வி. அதற்கான பதில் என்ன? நஅம், கூடும். யஜூசு அல் ஜம்உ பைன ஸலாத்தைனி ஃபி ஹாலாத்தின் முஅய்யன. குறிப்பிடப்பட்ட நிலைகளில் இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் ஜம் சேர்த்து தொழுவது கூடும். சரிங்களா? இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் குறிப்பிடப்பட்ட நிலைகளில் சேர்த்து தொழுவது கூடும்.
மா ஹிய அல் ஹாலாத் அல்லதி யஜூசு ஃபீஹா அல் ஜம்உ பைன ஸலாத்தைன். இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் சேர்த்து தொழுவது கூடுமாக கூடிய நிலைகள் என்னென்ன? சரி பாருங்க, அதற்கான பதில் யஜூசு அல் ஜம்உ பைன ஸலாத்தைன் லிஉத்ரின். ஏதேனும் ஒரு காரணத்திற்காக, தங்கடத்திற்காக இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் சேர்த்து தொழுவது கூடும். ஆனா காரணம் இல்லாம சேர்த்து தொழலாமா? கூடாது. சரிங்களா? ஏதேனும் காரணம் இருக்குமையானால் அது என்ன காரணம்? மிஸ்ல் உதாரணமாக அல் மத்தர், மழை. மத்தர்னா என்ன மீனிங்? மழை. ரெண்டாவது காரணம் அல் ஹவுஃப், பயம், அச்சம். உதாரணமாக யுத்தம் நடக்கக்கூடிய காலமாக இருக்குது, அல்லது எதிரிகள் தாக்கி கொண்டிருக்கிறாங்க, எதிரிகளுடைய தாக்கம் இருக்கின்ற காரணத்தினால், தாக்குதல் இருக்கின்ற காரணத்தினால் ஒரு அச்ச நிலை நமக்கு ஏற்படுதுன்னா அந்த நேரத்துல என்ன செய்யலாம்? ஜம் செய்யலாம். மூணாவது உதாரணம் அல் மரத், நோய் இருக்குது. நோயாளி, சில நோயாளிகள் திரும்ப திரும்ப ஒது செய்து திரும்ப திரும்ப அவங்க தொழுவது சிரமமா இருக்கும். அவங்களால அசைறது மற்ற நிலைகள் கஷ்டமா இருக்கலாம். அப்படியான நோயாளிகள் என்ன செய்யலாம்? துஹர் அசரை சேர்த்து தொழலாம், மக்ரிப் இஷாவை சேர்த்து தொழலாம். சரிங்களாமா? அதே போல அசஃபர், பயணம், பயணத்துல இருந்தால் ஜம்மு செய்வது கூடும். நம்ம ஊருக்கு நாட்டுக்கு போகும்போது துஹர் அசரை என்ன செய்வோம்? சேர்த்து ஜம்முவாக தொழுவோம். ஜம்மு பிளஸ் என்னவும் இருக்குது சஃபர்ல, கஸ்ர். சொல்லுங்க, கஸ். இந்த 4 ரக்காத்துகளை 2 ரக்காத்துகளாக குறைத்து தொழக்கூடிய சலுகை அல்லாஹு தாலா பயணத்தில் கொடுக்கிறான். சரி, அவ் அல்லது லிஹாஜத்தி தஅலீமின், கற்றுக் கொடுக்கக்கூடிய தேவைக்காக. சரிங்களாமா? தஅலீம் வ தஅல்லுமில் இல்ம் மஸலன், உதாரணமாக கற்றுக் கொடுக்கக்கூடிய அல்லது கற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் இருக்குது அப்படின்னு சொன்னா அந்த காரணத்தை அடிப்படையாக வைத்தும் என்ன செய்யலாம்? ஜம்மு செய்யலாம். உதாரணமாக பள்ளிக்கூடத்துல நீங்க துஹர் டயத்துல தான் என்ன செய்யறாங்க, நம்மளை வந்து டைம் கொடுக்குறாங்க. அந்த நேரத்துல நம்ம துஹர் நான் ரக்காத்தை தொழுதுட்டு அசர்ல நமக்கு டைம் கிடைக்காதுன்னா அப்பவே நம்ம என்ன செஞ்சிடலாம், அசரையும் சேர்த்து தொழுதுட்டு ஸ்கூல் விட்டுட்டு நல்லா ரிலாக்ஸா போய் என்ன செய்யலாம், மக்ரிப் வீட்டுல போய் அழகா மக்ரிப் தொழுது கொள்ளலாம். மக்ரிப் டயத்துல தான் வீட்டுக்கு போகணும்னு சொன்னா மக்ரிப் அழகா தொழலாம். புரியுதுங்களாமா? புரியுதுங்களா? அதே போல வேற ஒரு ஃபங்க்ஷன், வேற ஒரு கல்வி அமர்வுக்கு போறீங்க, கல்வி நடக்குது மக்ரிப் இஷா, சரிங்களா? அப்ப மக்ரிப் டயத்திலேயே இஷாவை நம்ம என்ன செய்யலாம், ஜம்மு செய்து கொள்ளலாம். தொடராக அந்த கல்வி வகுப்புல நம்ம உட்கார்ந்து பயனடையலாம். இந்த மாதிரியான காரணங்களில் தொழுகையை ஜம்மு செய்வதற்கு என்ன உண்டுமா? அனுமதி உண்டு. எந்தெந்த தொழுகையில ஜம்மு செய்ய முடியும்? துஹர், அசர், மக்ரிப், இஷா. ஃபஜரையும் புஹரையும் ஜம்மு செய்ய முடியாது. இஷாவையும் ஃபஜரையும் என்ன செய்ய முடியாது? ஜம்மு செய்ய முடியாது. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். டவுட்டுகள் இருந்தா எழுதி வைங்க, கடைசியா கேட்டுக்கொள்ளுங்கம்மா, டைம் ஆகுது. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி என்னன்னு சொன்னா, லிமாதா ஃபஅல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஜம்அ பைன ஸலாத்தைனி அஹ்யானன். சில சமயங்களில் இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதனால் ஜம்மு செய்தார்கள் என்ற கேள்வி. எதன் காரணத்தினால் ஜம்மு செய்தார்கள்? அதற்கான பதில் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய யாருக்கும் சிரமம் கொடுத்து விடக்கூடாது, கஷ்டத்தை கொடுத்து விடக்கூடாது என்ற காரணத்தினால் நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? சில சமயங்களில் இரண்டு நேர தொழுகைகளை ஜம்மு செய்திருக்கிறாங்க. புரியுதுங்களாமா? ஃபகத் நஹ்தாஜு ஃபி அவ்காத்தின் கஸீரா லில் ஜம். பல சமயங்களில் ஜம்மு செய்வதற்கு நாம் என்ன செய்கிறோம்? தேவையாகிறோம். பல சமயங்களில் ஜம்மாக துஹர் அசரை சேர்த்து தொழுவதற்கும் மக்ரிப் இஷாவை சேர்த்து தொழுவதற்கும் பல சமயங்கள் நமக்கு தேவையாக இருக்குது. அப்ப இந்த மாதிரியான சமயங்கள்ல நமக்கு சிரமம் ஏற்படாம சேர்த்து தொழுவது ஆகமாக்கப்பட வேண்டும், இந்த உம்மத்துக்கு கஷ்டத்தை கொடுக்க கூடாது என்பதற்காக நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஜம்மு செய்திருக்கிறாங்க பல சமயங்களில். ஆனால் லாக்கின் லைச அல தவாம், தொடராக என்ன செய்யக்கூடாது? எந்த ஒரு உதுர் காரணம் இல்லாம தொடராக ஜம்மு செய்வது கூடாது. சரிங்களாமா? தேவை ஏற்படக்கூடிய சமயத்துல பல சந்தர்ப்பங்களை நாம் என்ன செய்து கொள்ளலாம்? ஜம்மு செய்து கொள்ளலாம். நபி அவர்கள் இவ்வாறு ஜம்மு செய்ததற்கான காரணம் என்ன? இந்த உம்மத்திற்கு சிரமத்தை கொடுத்து விடக்கூடாது என்பதற்காக நபி அவர்கள் ஜம்மு செஞ்சிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி, மா அத்தலீலு அலா ஜவாசில் ஜம்இ பைன ஸலாத்தைன். இரண்டு தொழுகைகளுக்கு மத்தியில் ஜம்மு செய்வது கூடும் என்பதை அறிவிக்கக்கூடிய ஆதாரம் என்ன? ஆதாரம் பார்க்கலாமா? பாருங்க, எழுதுங்கம்மா. நீங்க எழுதலையா? எழுதிட்டு உஸ்தாட்ட காட்டுங்க. பாரக் அல்லாஹு ஃபீக்கும். அல்லாஹு தஆலா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம். அந்த வசனத்துல அல்லாஹு தஆலா சொல்லக்கூடிய செய்தி என்ன? படிங்க. இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி ஹலக் ஹலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லம பில் கலம். எழுதுகோள் மூலமாக உங்களுக்கு என்ன செய்தான் அல்லாஹு தாலா? கற்றுக் கொடுத்தான். ஆகையால எழுத வேண்டும் என்பதை அல்லாஹு தாலா அங்கு நமக்கு கற்றுத் தருகிறான். எழுதுங்க, எழுதுனா பதிவாகும்.
பேசாதீங்கம்மா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும், கவனிங்க. சரி, முதல் ஆதாரம் அன் இப்னு அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா, ரலியல்லாஹு அன்ஹுமா சொல்லுங்க, ரலியல்லாஹு அன்ஹு. قال இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் கூறுகிறார்கள், ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். அஸ்ஸுஹர வல் அஸ்ர வல் மக்ரிப வல் இஷாஅ ஜமீஅன், துஹர், அஸ்ர், அதே போல மக்ரிப், இஷா இவற்றை அனைத்தையுமே என்ன செஞ்சாங்க? ஜம்மு செய்து தொழுதார்கள். ஃபி கைரி ஹௌஃபின், எந்த ஒரு பயமும் இல்லாத சமயத்தில், வலா சஃபர், பயணத்திலையும் இல்ல, பயமும் இல்ல, அதே போல பயணத்தின் இல்லாத சமயத்தின் போது நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஜம்மு செய்திருக்கிறாங்க. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அத்பாஉ தாபிஈன், தாபீன்களுடைய காலத்தில் வாழ்ந்த அவங்களுடைய மாணவரான தாபீன்களுடைய மாணவரான அபு ஜுபைர் ரஹ்மஹுல்லா அவங்களுடைய ஆசிரியரான சயீத் ரஹ்மஹுல்லாட்ட கேட்கிறாங்க, லிமா ஃபஅல ஸாலிக, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன் மழை இல்ல, பயணத்திலும் இல்ல, பயமும் இல்லாத இந்த சமயத்துல ஏன் ஜம்மு செய்தாங்க? பயமும் இல்ல, அதே போல பயணத்திலும் இல்ல, இந்த மாதிரியான சமயத்தில் ஜம்மு செய்ததற்கான காரணம் என்ன என்று ஜுபைர், அபு ஜுபைர் ரஹிமஹுல்லா சயீத் ரஹிமஹுல்லாட்ட கேள்வி கேட்கிறாங்க. அப்ப அதற்கு சயீத் ரஹிமஹுல்லா சொல்றாங்க. சயீத் ரஹிமஹுல்லா யாருமா? அவங்க ஒரு தாபிஇ. தாபிஇயான சயீத் ரஹிமஹுல்லா சொல்றாங்க, சஅல்து இப்னு அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹுமா கமா சஅல்தனி, என்னிடத்தில் நீங்க கேட்டதை போல நான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்கள்ட்ட இதே கேள்வியை நான் கேட்டேன். அப்ப ஃபகால இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவங்க சொன்னாங்க, அராத, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு ஜம்மு செய்வதன் மூலமாக நாடினார்கள், அல்லா யுஹ்ரிஜ அஹதம் மின் உம்மத்திஹி, தன் உம்மத்துல யாருக்கும் சிரமத்தை கொடுத்து விடக்கூடாது, சிரமத்தை ஏற்படுத்தி விடக்கூடாது என்பதற்காக நபி அவர்கள் இவ்வாறு செய்தார்கள். அஹ்ரஜஹு முஸ்லிமுன் ஃபீ ஸஹீஹி, இமாம் முஸ்லிம் ரஹிமஹுல்லாஹ் 705வது செய்தியாக இந்த செய்தியை பதிவு செஞ்சிருக்கிறாங்க. வஃபீ ரிவாயா, இன்னொரு அறிவிப்புல, ஃபீ கைரி ஹௌஃபின் வலா மத்தர், எந்த ஒரு பயமும் இல்லாத சமயத்திலும், வலா மத்தர், மத்தர்னு என்ன மீனிங்மா? மழை. சொல்லுங்க, மழை. மழை இல்லாத சமயத்திலும் நபி அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஜம்உ செய்திருக்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். பேசாம கவனிக்கக்கூடிய சாலிஹீன்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. பாரக்கல்லாஹு ஃபீக்கும் முஹ்சின், அஹ்சனல்லாஹு இலைக். இன்னைக்கு முஹ்சின் பாராட்டணுமா? நிறைய அவங்க ஃப்ரெண்ட்ஸை எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னா ஜும்மாவுடைய ஹுத்பாவின் பயானுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. நன்மை ஏவுனாங்க, மற்றவங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாங்க. இந்த மாதிரி இருக்கணும். நம்ம யாராவது பேசினா பேசாதீங்கன்னு வழிகாட்டணும். நம்முடைய முஸ்லிமா நண்பர்களையும் இந்த மாதிரியான குர்ஆன் வகுப்புகளுக்கும் அதே போல ஜும்மாவுடைய தமிழாக்கத்திற்கும் கொண்டு வரணும், மற்ற இதர வகுப்புகளுக்கும் கொண்டு வரணும். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, அடுத்து ரெண்டாவது ஆதாரம் கவனிக்கிறாங்க பாருங்க. மாஷா அல்லாஹ், முஹம்மது குறிப்பெடுக்கிறாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ராஹிம் குறிப்பெடு எடுத்தீங்களா? முபீன், வேற யாருமா? ஃபௌசான் குறிப்பெடுக்கிறீங்களாமா? உஸ்தாத் மொபைல்ல குறிப்பெடுக்கிறாங்க போல. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். நுஅமான் குறிப்பெடுக்கிறீங்களாமா? சமீர் உஸ்தாத் குறிப்பெடுங்கம்மா. பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சரி, அடுத்து பாருங்க, ரெண்டாவது ஆதாரம். அன் அப்துல்லாஹ் இப்னு ஷகீக் ரஹிமஹுல்லாஹ். இங்க ஒரு தாபிஇ, தாபியின் பேர் என்னமா? அப்துல்லாஹ் இப்னு ஷகீக். சொல்லுங்க. ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்றாங்க, خطبنا ابن عباس رضي الله عنهما يوما بعد العصر. அசர் தொழுகைக்கு பிறகு ஒரு நாள் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா எங்களுக்கு பிரசங்கம் செய்தார்கள். ஹத்தா கரிபத்தி ஷம்ஸ், சூரியன் மறையும் வரை என்ன செஞ்சாங்க? குத்துபா பிரசங்கம் செய்து கொண்டிருந்தார்கள். வபதத்தின் நுஜும், சூரியன் மறையும் வரைக்கும் பாத்தீங்க சொன்னா அதுக்கடுத்து நட்சத்திரங்கள்லாம் வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு. சரிங்களா? வஜஅல الناس யகூல், மக்ரிபுடைய டைம் மக்கள் எல்லாம் என்ன செய்றாங்கண்டா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகைன்னு சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. அதுல ஃபஜாஅஹு ரஜுலு மின் பனி தமீம், தமீம் குலத்தை சார்ந்த ஒரு மனிதர் வந்து லா யஃப்துரு வலா யன்சனி அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை தொழுகை என்று இடைவிடாம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருந்தார் பனு தமீம் குலத்தை சார்ந்த ஒரு மனிதர். அப்ப அந்த சமயத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஃபகீஹ், அவங்க ஒரு முஃபஸ்ஸிர். சொல்லுங்க, ஃபகீஹ், முஃபஸ்ஸிர், சிறந்த அறிஞர், சிறந்த குர்ஆன் விரிவுரையாளர். யாருமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, சிறந்த அறிஞர் அவங்க. அவங்க வந்து என்ன செய்றாங்க? அவங்க சொல்றாங்க, அத்துஅல்லிமுனி பிஸ்ஸுன்னah, சுன்னாவை எனக்கு நீங்க கற்றுத்தரீங்களா? லா உம்ம லக, இப்படி பேசக்கூடிய நிலையில உள்ள மனிதரை எந்த ஒரு பெண்ணும் பெற்றெடுக்காம இருப்பாங்களாக.
எந்த ஒரு பெண்ணும் இந்த மாதிரி பேசக்கூடிய ஆளை பெற்றெடுக்க வேண்டாம், பெற்றெடுக்காம இருப்பாங்களாக அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சரிங்களா? அப்படி சொல்லிட்டு சொல்றாங்க, சும்மா கால ரஐத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஜமஅ பைன ஸுஹ்ரி வல் அஸ்ர், ஸுஹர் தொழுகைக்கும் அஸ்ர் தொழுகைக்கும் இடையில என்ன செஞ்சிருக்காங்க? மத்தியில ஜம்மு செஞ்சிருக்கிறாங்க. வல் மக்ரிபி வல் இஷா, இஷா தொழுகை, மக்ரிப் தொழுகைக்கும் இஷா தொழுகைக்கும் மத்தியில என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஜம்மு செய்து தொழுது இருக்கிறாங்க என்பதாக அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் கூறினார்கள். அவங்க ஒரு ஆலிம், அல்லாமா, ஃபகீஹ், முஃபஸ்ஸிர். சரி, இப்படி சொன்ன உடனேயே அப்துல்லா இப்னு ஷகீக் ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அறிஞர் இப்படி சொன்ன உடனேயே ஃபஹாக ஃபீ சத்ரி ஃபீ ذلك ஷைஉன், அவங்க சொன்ன விஷயத்துல என் உள்ளத்தில் ஒரு சந்தேகம், ஒரு நெருடல் இருந்தது. என்ன இப்படி சொல்லிட்டாங்க, நபி அவர்கள் லுஹர் அஸ்ரை சேர்த்து தொழுது இருக்கிறாங்க சந்தர்ப்ப இந்த மாதிரியான காரணங்களின் போது, அதே போல மக்ரிப் இஷாவை சேர்த்து தொழுது இருக்கிறாங்கன்னு சொல்றாங்களே, அது நெருடலா இருக்குது என்ற அந்த நெருடலை அவங்க சொல்றாங்க. எனவே அப்துல்லா இப்னு ஷகீக் ரஹிமுல்லா சொல்றாங்க, ஃபஅதைது அபா ஹுரைரத்த, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்தேன். அவங்களும் மிகப்பெரிய ஒரு ஃபகீஹ், அவங்களும் யாருமா? அறிஞர், நிறைய ஹதீசுகளை நபி அவர்கள் வந்து கற்றுக்கொண்ட சிறந்த ஒரு நபி தோழர் தான் அபூ ஹுரைரா. சொல்லுங்க, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து ஃபஸஅல்துஹு, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்ன விஷயத்தை பற்றி நான் கேட்டேன். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், அவங்க வந்து ஃபஸதக மகாலத்தஹு, அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா சொன்ன செய்தி என்ன செய்தார்கள்? உண்மைப்படுத்தினார்கள். ஃபஸத்தக அல்லது ஃபஸத்தக உண்மைப்படுத்தினார்கள். சரிங்களா? சரி, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல குளிர்காலத்தில் லுஹர் தொழுகையை விரைவாக தொழக்கூடிய சட்டத்தை பற்றி நாம தெரிந்து கொள்வோம். சரிங்களாமா? இன்ஷா அல்லாஹ் பாடம் நடத்தும் போது கொஞ்சம் என்ன செய்யுங்க, குறிப்பிடுங்க, பேசுவதை நிறுத்திக் கொள்ளுங்க, மொபைல் போனுகளை நோண்டுவதை நிறுத்திக் கொள்ளுங்கள். சரிங்களாமா? பாரக் அல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹுமா பிஹம்திக் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சொல்லுங்க உஸ்தாத். தெரியல. தயமம் செய்த பிறகு ஒது செய்த பிறகு ஓத வேண்டிய துஆ போல ஓதணுமா அப்படின்னு டவுட் கேட்டிருக்கிறாங்க. தெரியாதனால ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லாட்ட கேட்போம். உஸ்தா இந்த கேள்வியை ஷேக்கிட்ட கேட்டு இன்ஷா அல்லாஹ் தெளிவுபடுத்தி சொல்லுங்கம்மா. போயிட்டாங்க.
Zora.